மே இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி பத்தொன்பதில் எழுத்தாளர் க சரத்குமாரின் சிறுகதை கதவு. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். ரிங் ரிங் என்று ராட்டினத்தை சுழற்றி தார் திரித்து கொண்டிருந்தாள் கமலா. பரூட்டத்திலிருந்து பட்டு இழை துள்ளி சுழன்று சிறு குழல்களின் வயிற்றினை உப்ப வைத்து பிள்ளையார் தொப்பை அளவுக்கு ஆகிவிடாமல் மிதமான அளவில் சிறு கொழுக்கட்டை போல் உருவாகி கொண்டிருந்தன. ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட தார்கள் ராட்டினத்தின் அடிக்கட்டையின் மீது வரிசையாக வைக்கப்பட்டிருந்தது. லட்சுமி என்று அழைத்தாள். அருகில் விளையாடி கொண்டிருந்தவள் என்னம்மா என்றவாறே வாயில் சரிகை கட்டையினை கடித்து கொண்டு வந்து நின்றாள். எங்கேயும் போகக்கூடாது, வீட்டுக்குள்ளதான் விளையாடணும், சரியா என்றாள். சரிம்மா என்று சொன்னவள் தறி கொட்டகையின் மூலையில் சாத்தி வைக்கப்பட்டிருந்த அலுவுகளிலிருந்து சிறிய உடைந்த பெத்தையை எடுத்து கொண்டாள். கமலாவிற்கு தறியின் அருகில் அவளை வைத்து கொள்ள முடியாது என்பது தெரியும். பலமுறை இழைகளை கண்ணிமைக்கும் நேரத்தில் அறுத்துவிட்டு இருக்கிறாள். கீழே தொங்கும் பேட்டு கம்பியினை ஆட்டி சத்தம் வர செய்து விளையாடி கொண்டிருந்த போது சட்டென்று கம்பியை பிடித்து தொங்கி ட்வைன் அருந்து கீழே கரையில் விழுந்ததில் நிறைய இழைகள் அருந்து அதை சரி செய்ய அரை நாள் ஆகியது. அருந்த இழைகளை ஏற்றிய பின்பும் நுமுட்டு போட்ட இடம் சேலை பார்டரில் அசிங்கமாக தெரிந்து அந்த முறை சொசைட்டியில் திட்டு வாங்க நேர்ந்தது. அந்த சேலையை உடனே விற்காவிட்டால் டேமேஜ் சேலையாக கணக்கு கொடுத்து விடுவதாக மேனேஜர் மிரட்டியிருந்தார். நல்ல வேளையாக அப்படி எதுவும் நிகழவில்லை. தன் கண் பார்வை படும் இடத்தில் அவளை வைத்துக்கொண்டே தறி நெய்வது என்பது சவாலான விஷயம். லட்சுமியின் அப்பா வரும் வரை சமாளித்தாக வேண்டும். தார் திரிக்கும் ஊசியை கழற்றி உயரே மாடத்தில் வைத்தாள். மால் சரடை கழற்றி ராட்டின சக்கரத்தின் ஓரத்தில் கட்டிவிட்டு ராட்டினத்தை ஓரம் தள்ளி வைத்தாள். காலி பரூட்டத்தை ஆணியில் மாட்டிவிட்டு பரூட்டம் சொருகி வைத்திருந்த தாப்பாக்கட்டையை பாவுக்கு கீழாக இருந்த இடைவெளியில் நுழைத்தாள். லட்சுமி என்ன செய்கிறாள் என்று பார்த்தாள். வளைந்த கம்பியினை சரிகை கட்டையினுள் நுழைத்து உடைந்த மூங்கில் பெத்தையின் மீது ஓட்டி விளையாடி கொண்டிருந்தாள். அவள் விளையாடி கொண்டிருந்த அறையின் மூலையில் இருந்த அடுப்பங்கரைக்கு சென்ற கமலா கேஸ் அடுப்பை பற்ற வைத்து பாலை கொதிக்க வைத்து ஒரு டம்ளரில் ஊற்றி வைத்துவிட்டு தனியாக அரை டம்ளரில் டீ தூளை போட்டுக்கொண்டாள். லட்சுமியை நெருங்கி பால் டம்ளரை வைத்துவிட்டு குடிச்சிட்டு இங்கே விளையாடிக்குன்னு இருக்கணும் என்று மீண்டும் ஒரு முறை சொன்னாள். அவளை அண்ணாந்து பார்த்து வாயை அகல திறந்து சிரித்தாள். அப்படியே அள்ளி லட்சுமியை தூக்கி கன்னத்தில் முத்தம் கொடுத்து இறக்கிவிட்டாள் கமலா. லட்சுமி விளையாடத் தொடங்கியதும் நகர்ந்து தறி கொட்டகையினுள் வந்தாள். மணி மூன்றரையை நெருங்கிக் கொண்டிருந்தது. அவர் வர நேரம்தான். இப்போது தறியில் புகுந்தாள். ஐந்தரை வரை நெய்வது அவள் வழக்கம். அதுவரை அவனுக்கு ஓய்வு. தான் சுற்றி வைத்த தார்களை அள்ளி கொண்டு போய் தார் சட்டியில் போட்டுவிட்டு பனைமரத்தின் காலினை பற்றி கொண்டு ஏறி தறித்திண்ணையில் உட்கார்ந்து கால் குழிக்குள் காலை விட்டு மிதி மீது வைத்து கொண்டாள். மென் மூங்கிலை குடைந்து செய்யப்பட்டு வழுவழுவென்று இருமுனையும் கூராக இரும்பு பூண் பொருத்தப்பட்டிருந்த நாடாவின் உள்புறம் இருக்கும் வில்லினை அழுத்தி காலி குழலை எடுத்து தார் சட்டியின் பக்கத்தில் போட்டுவிட்டு தார் சட்டியிலிருந்து ஒரு தாரினை எடுத்து நாடாவின் கம்பியில் புகுத்தி வில்லை குழலின் கழுத்தோடு பொருத்தினாள். அரைச்சாணாவது தள்ளிவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டு வாட்டுகளை பாய்ச்சி கொண்டிருந்தாள். அச்சிமரம் தட்டும் ஓசையும் மாறி மாறி மிதிக்கும் மிதிகளின் சத்தமும் நாடா பாவிற்குள் புகுந்து இழைகளுடன் உரசி உருவாக்கும் சிறென்ற ஓசையும் பேட்டு கம்பிகள் ஒன்றோடொன்று உரசி சலசலக்கும் ஓசையும் சுங்கினை சரியாக கணக்கிட்டு எடுத்து இழுத்து செருகும் மெல் ஓசையும் வந்து கொண்டிருந்தது. சற்று நேரம் கழிந்ததும் லட்சுமியின் நினைவு வந்தது. லட்சுமி என்று கூப்பிட்டாள். பதில் வராததால் மீண்டும் உரக்க லட்சுமி என்று கத்தினாள். என்னம்மா என்று சொல்லிக்கொண்டே ஒரு கையை மட்டும் நீட்டிக்கொண்டு வந்தாள். நீட்டிய கையில் பட்டு தூக்கு பஞ்சு மிட்டாய் போன்று இருந்தது. அதை ஏண்டி எடுத்த என்றாள். விளையாட. பட்டை எடுத்து விளையாடாதன்னு சொல்லியிருக்கேன்ல, வந்தேன்னா உத வாங்குவ, ஒழுங்கா கீழ் மாடத்தில் வச்சுட்டு குளிக்க தண்ணி எடுத்துட்டு வா என்றாள் கமலா. நீட்டிய கையை மடக்காமலே திரும்பிச் சென்று சற்று நேரத்தில் தன் இரு கைகளாலும் தண்ணீர் செம்பின் கழுத்து பகுதியை பிடித்து கொண்டு வந்தாள் லட்சுமி. அதை வாங்கி கொண்டு, என் தங்கம் போய் விளையாடு என்றாள் கமலா. நகராமல் அங்கேயே நின்று கொண்டிருந்த லட்சுமி கையை உயர்த்தி, மா அப்பா எப்ப வருவாரு என்றாள் மெதுவாக. ஏண்டி என்ன வாங்கியார சொன்ன உங்க அப்பா கிட்ட? கீம் பண்ணு என்று வாயில் விரல் வைத்தாள். இப்ப வந்துடுவாரு, நீ இங்கேயே விளையாடிட்டுரு. தண்ணீர் குடித்துவிட்டு மாங்காய் புட்டாவில் ஆழ்ந்தாள். ஒரு மாங்காய் புட்டா தலைகீழாக அடிப்பகுதியில் துவங்கி நடுப்பகுதி பருத்து பின்பு மெலிந்து வலதுபுறமாக வளைந்து அதன் நுனி சற்று சுருண்டு உருவாகி முழுமை அடைந்தது. சேலையின் இருபுறமும் விசையை ஏற்றி குத்தி பலவையை திருப்பி பனைமரத்தில் கோலினை சொருகி நிறுத்தினாள். அழுக்கப்படாமல் இருப்பதற்காக சேலையின் மீது கட்டப்பட்டிருந்த வெள்ளை வேட்டியை ஏற்றி விசைக்கட்டையோடு பிணைத்தாள். தகரம் மீது தட்டும் சத்தம் எங்கோ இருந்து மென்மையாக அவளை வந்தடைந்தது. லட்சுமி என்று அழைத்தாள். மீண்டும் தகரக்கதவின் மீது குச்சியினால் தட்டுவது கேட்டது. சட்டென்று பொறி தட்டி தறியிலிருந்து எழுந்து பின் வாசல் வழியாக தறி கொட்டகையை ஒட்டி தனித்தனி அறைகளாக கட்டப்பட்டு இருக்கும் குளியலறை மற்றும் கழிவறை இருக்கும் இடத்தை நோக்கி விரைந்தாள். முருகன் காலனியில் இருக்கும் சொசைட்டியினால் தரப்பட்ட அனைத்து வீடுகளும் அதே மாதிரியான அமைப்பு கொண்டவைதான். நெருங்குவதற்குள் கதவின் தாழ்பாளை ஆட்டும் ஒலி கேட்டது. எங்கடி இருக்க என்றவாறு வந்தவள் லட்சுமியை காணாமல் திகைத்தாள். சற்று தள்ளி சென்று லட்சுமி என்று மீண்டும் குரல் கொடுத்தாள். மா என்று மென் சத்தம் அவளை வந்தடைந்தது. ஒரு வீட்டிற்கும் மற்றொரு வீட்டிற்கும் இடையில் உள்ள சந்தில் எட்டி பார்த்து ஏய் லட்சுமி என்று அழைத்தாள். மரக்கதவின் மீது இருபுறங்களிலும் பாதி வரை தகரம் பதிக்கப்பட்டிருந்த கதவு தட்டப்படும் ஓசை கேட்டு கழிவறையின் பக்கம் மீண்டும் வந்தாள். கழிவறை வெளிப்புறமாக தாளிடப்பட்டிருந்தது. பார்வையை குளியல் அறையின் பாதி தகரம் பதிக்கப்பட்ட கதவின் பக்கமாக நகர்த்தினாள். கதவு சாத்தியிருந்தது. ஆனால் வெளிப்புறமாக தாழிடப்படவில்லை. கீழே பித்தளை தோண்டி கவிழ்த்து வைக்கப்பட்டிருந்தது. குளியலறை கதவின் மீது கை வைத்தவாறு லட்சுமி என்றாள். உள்ளிருந்து சற்றே பொதிந்த குரலில் மா என்று சத்தம் வந்தது. பதற்றமானாள் கமலா. வெளிப்புறம் இருந்த தாழ்பாள் அவளுக்கு எட்டி இருக்காது. ஆனால் தோண்டியை உபயோகித்து அவள் திறந்திருக்கிறாள். இதுவரை இப்படி நடந்ததில்லை. கதவின் உள்தாழ்பாள் அவ்வளவு உயரமான இடத்தில் அமையவில்லை. அதை அவளால் சாத்தி கொள்ள முடியும். பதற்றத்துடன் லட்சுமி கதவு தொறடி என்றாள். உள்ளிருந்து ஜக்கில் தண்ணீர் மொள்ளும் சத்தம் கேட்டது. குளிக்கிறாளா? சொசைட்டி வீடுகளில் இருக்கும் குளியலறைகள் மேல் தளத்திலிருந்து இடைவெளி விடாமல் கட்டப்பட்டிருப்பவை. கழிவறைக்கும் குளியலறைக்கும் உள்ள சுவற்றில் ஒரு ஜாலி மட்டுமே பொருத்தப்பட்டிருந்தது. அதன் வழியாக பார்த்தால் குளியலறையின் பாதி வரை மட்டுமே பார்வை எட்டும். என்ன செய்வதென்று புரியவில்லை. லட்சுமி லட்சுமி என்னடி பண்ற, கதவு தோற என்று அலறினாள் கமலா. உள்ளே இருந்து விளாடுறேம்மா என்று மெல்லிய பதில் வந்தது. தொரடி கதவை தொற என்று கதவை தட்டினாள். தாப்பாள தொரடி, தாப்பாள தொற லட்சுமி. பக்கத்து வீட்டில் பட்டு இழைத்து கொண்டிருந்த மல்லிகா மூன்று சிமெண்ட் கொப்புகளையும் பரூட்டத்தையும் அப்படியே வைத்துவிட்டு வெளியே வந்து, என்ன கமலா, லட்சுமி லட்சுமின்னு கத்தி நிற்கிற என்றாள். அக்கா, பாத்ரூம்குள்ளே போய் கதவை சாத்திக்கிட்டாக்கா இந்த பொண்ணு என்று அழாத குறையாக சொன்னாள். அடி பாவி, குழந்தைய பார்க்காம என்னடி பண்ணிட்டு இருந்த என்றாள் மல்லிகா. கமலா, லட்சுமி லட்சுமி ஏய் என்றாள். லட்சுமி கண்ணு, லட்சுமி கண்ணு, அத்தை வந்திருக்கேன் வாடி என்றாள் மல்லிகா. அத்தை அத்தை என்றது லட்சுமி. கதவு தொரடி செல்லம், பப்பு கொண்டாந்திருக்கேன். பப்பு? ஆமா, தொற கதவை, தாப்பால தொறமா, தாப்பா கட்டைய இந்த பக்கமா தள்ளு. ஜகிலிருந்து தண்ணீர் கீழே ஊற்றும் சத்தம் கேட்டது. தரையில இருந்து இறங்கி வர்றதுக்குள்ள இப்படி பண்ணிட்டாளே என்ற கமலாவின் கண்களில் கண்ணீர் துளித்திருந்தது. குழந்தைய விட்டுட்டு அப்படி என்னடி வேலை, செல்வம் எங்க என்றாள் மல்லிகா. லட்சுமி லட்சுமிமா, கதவை தொரடி செல்லம் என்று கதவை தட்டியவள், அவர் பஜாருக்கு போயிருக்காரு. பெரிய துணிப்பையின் வாய் சணல் பெரியால் கட்டப்பட்டு சைக்கிளின் பின் கேரியரில் வைத்து அதை ஒரு கையால் பிடித்தவாறு ஒரு கையில் ஹேண்ட்பாரை பிடித்து ஓட்டிக்கொண்டு சுடுமணல் நிறைந்த மிலிட்டரி கிரவுண்டை தாண்டி காஞ்சிபுரத்திலிருந்து அழுத்தி பிழிந்து வெளியேறிய அழுக்கு தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்த வேகவதியை கடந்து தனது வீட்டின் முன்புறமாக சைக்கிளை கொண்டு வந்து நிறுத்தினான் செல்வம். சைக்கிள் வந்த சத்தத்தை கொண்டே ஊகித்த கமலா, என்னங்க இங்க ஓடியாங்களே என்று சத்தமாக அலறினாள். தாப்பாள தொறமா, அப்பா வராரு பாரு, கதவை தொற. நிதானமாக வந்த செல்வம் பையை சுவற்றில் சாய்த்துவிட்டு, ஏன் கத்துற, உங்க அப்பன் கழுத பாலை லிட்டர் கணக்கில் கொடுத்துட்டாண்டி என்றான் செல்வம். அழுது கொண்டே, சீக்கிரமா வாங்க என்றாள். அதற்குள் மல்லிகா, ஏப்பா உன் பொண்ணு உள்ள போய் பூட்டிக்கிட்டாப்பா என்றாள். என்னது, லட்சுமியா? எங்க? பாத்ரூம்ல என்றாள் கமலா. நீ என்னடி பண்ணிட்டு இருந்த? லட்சு, லட்சுமா, லட்சு கண்ணு என்று கதவை தட்டினாள். பா பா.
கதவை தொரடி பட்டு பொண்ணே கீம்பண்ணு என்று உள்ளிருந்து குரல் வந்தது. வாங்கியாந்திருக்கேம்மா, நீ கதவை திறந்து வா, சாப்பிடலாம். அந்த தாப்பாள தொறமா. அதற்குள் எதிர் வீட்டிலிருந்து ஒலித்து கொண்டிருந்த நூல் தறியின் வாட்டு சத்தம் நின்று ட்ரௌசர் மட்டுமே அணிந்து கொண்டு பாதி நரைத்த தலையும் உடல் முழுவதும் வியர்வையுமாக கோபால் வந்து சேர்ந்திருந்தார். என்னடா செல்வம், டப்பு டப்புன்னு தட்டிக்கிட்டு கிடக்கிற? பாத்ரூம் பக்கமாக தலை திருப்பி, குழந்தை உள்ள மாட்டிக்கிட்டா மாமா. அட பாவி, எப்படிடா? கதவை உடடா முதல்ல, மூச்சு அடைக்க போகுது பாப்பாக்கு. கதவை உடைக்க ஏதாவது கிடைக்கிறதா என்று சுற்றி தேடினான். ஊர்தி கயிற்றை திருகும் தடித்த கட்டையை கொண்டு வந்து தாழ்பால் இருக்கும் இடத்தில் ஓங்கி இடித்தான். அது தகரத்தில் பட்டு காதை கிழிக்கும் ஒலி எழுப்பியது. உடைத்து விட்டால் முன்னூறுக்கு குறையாமல் செலவு பிடிக்கும். தன் வருமானத்தில் அது பெரிய தொகை என்று அவனுள் ஒரு எண்ணம் ஓடிக்கொண்டிருந்தது. மா மா என்று உள்ளிருந்து குழந்தை அழும் சத்தம் வந்தது. யோ, உடைச்சா குழந்தை மேலதான் விழும் என்றாள் மல்லிகா. இது தகரம் அடிச்சிருக்கு, அடிக்கிற சத்தத்தில் லட்சுமி பயந்துடுவா. பயப்படாதம்மா, ஒன்றுமில்ல ஒன்றுமில்ல என்றாள் கமலா. மா மா மா. ஒன்றும் இல்லை கண்ணு, சத்தம் வராது நின்று போச்சு பாரு என்றான் செல்வம். கதவை உடைக்கும் முயற்சி நிறுத்தி வைக்கப்பட்டது. மீண்டும் மீண்டும் மாறி மாறி ஒவ்வொருவரும் கதவை தட்டி அழைத்தார்கள். கதவை திறக்கச் சொல்லி கெஞ்சினார்கள். பக்கத்து வீடுகளிலிருந்து கிட்டத்தட்ட அனைவரும் வந்து விட்டார்கள். அவர்களும் எவ்வளவோ முயன்று பார்த்தார்கள். என்னென்ன வழிகளிலோ தாழ்பாளை திறக்கச் சொன்னார்கள். லட்சுமியை கோபப்பட்டு திட்டக்கூட செய்தாள் கமலா. கதவு மட்டும் திறந்து கொள்ளவே இல்லை. நேரம் ஆக ஆக அந்த கதவு கொடூரமாக ஆகிக்கொண்டே இருப்பது போல் தோன்றியது செல்வத்திற்கு. அவன் தகரத்தின் மீது இழுத்த இடத்தில் உருவாகியிருந்த பள்ளத்தில் மாலை சூரியனின் கதிர்பட்டு கண் கூசியது. கண் மங்கலாக தெரிவது போல் இருந்தது அவனுக்கு. மரப்பலகையின் மேல் அடித்த தகரம் மறைந்து முழு கதவும் கெட்டி இரும்பால் ஆனது போல் தோன்றியது. கதவின் பளபளப்பு அதிகரித்து கொண்டே செல்வது போலவும் எல்லோரையும் பார்த்து ஏளனமாக சிரிப்பது போலவும் தோன்றியது. கூர்மையான மெல்லிய ஒளியை எதிரே நிற்பவர்கள் மீது பாய்ச்சி கொல்ல துடிப்பது போலவும் மங்கலாக அதன் மேற்புறம் தெரியும் அனைவரையும் அது விழுங்கிவிடப் போகிறது என்றும் தோன்றியது.
அது வேறு எங்கோ கூட்டிச் செல்லும் பாதையின் வழி போலவும் ஏதோ ஒரு உலகத்தின் கதவு போலவும் தோன்றியது அவனுக்கு. கமலா தன் முழு சக்தியையும் இழந்திருந்தாள். அவளால் நிற்பதே கடினமாக இருந்தது. அருகில் இருந்த தொடக்கப்பள்ளியில் மணி அடிக்கப்பட்டது. கையில் இருந்த மஞ்சப்பையை சுழற்றி கொண்டும் துள்ளி குதித்து வந்து கொண்டிருந்த ஒன்றாம் வகுப்பில் சில நாட்களுக்கு முன்பு சேர்ந்திருந்த பாபுவிற்கு தன் வீட்டில் பின்னால் கூட்டமாக இருப்பதை பார்த்ததும் ஒன்றும் புரியவில்லை. வீட்டினுள் நுழைந்ததும் பையை போட்டுவிட்டு சுவற்றில் சாய்த்து வைக்கப்பட்ட பையில் நீட்டி கொண்டிருந்த முருங்கைக்காயையும் வெளியில் தெரிந்த நியூஸ் பேப்பர் பொட்டலத்தையும் பார்த்து கொண்டே பின்பக்கமாக வந்தான். அவன் கண்கள் அம்மாவை தேடியது. அம்மா பாத்ரூமிற்கு முன்பு அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள். லட்சுமியை காணவில்லை. அவன் அம்மாவின் அருகில் சென்று தோளை பிடித்து கொண்டான். மெதுவாக அம்மாவின் காதருகே குனிந்து என்னாச்சுமா என்று கேட்டுவிட்டு எல்லாரையும் பார்த்தான். அவள் அழுகையை தவிர ஒன்றும் சொல்லவில்லை. பக்கத்து வீட்டு மல்லிகா அத்தை அவனிடம், உன் தங்கச்சி உள்ள மாட்டிக்கிட்டாடா என்றாள். நீ போய் கூப்பிடு லட்சுமிய என்றாள். பாபுவிற்கு ஒன்றும் புரியவில்லை. சுற்றி முற்றி பார்த்துவிட்டு எங்க என்றான். பாத்ரூம்லடா என்றாள் மல்லிகா. பாபு நகர்ந்து மழமழப்பான மங்கலாக உருவம் தெரியக்கூடிய தொட்டால் ஜில்லென்றிருக்கும் தன் முகத்தை அந்த தகரத்தோடு அழுத்தி பதித்து கொள்ள விரும்பும் பளபளக்கும் ஒளி நிரம்பிய அந்த கதவின் மீது ஒரு கையை வைத்து லட்சுமி என்று அழைத்தான். உள்ளே இருந்து நா என்று பதில் வந்தது. சற்று தயங்கிக் கொண்டே லட்சுமி என்ன பண்ற என்றான் பாபு. விளாடுறேன், சரிட்ட மெக்குது என்றாள். லட்சுமி, அண்ணா சொன்ன செய்வல்ல, டப்பு பண்ணி டிப்பு பண்ணு என்றான். சட்டென்று திறந்து கொண்டது மூடியிருந்த கதவு. சாய்ந்த சூரியனின் கதிர்கள் நொடிப்பொழுதில் பாத்ரூமை நிரப்பியது. வாளியிலிருந்த தண்ணீரில் பட்டு நீரின் குலுங்கல்கள் அறையின் சுவரில் பிரதிபலித்தது. வாளியில் சரியை கட்டை மிதந்து கொண்டிருந்தது. லட்சுமி ஒரு கையில் உடைந்த மூங்கில் குச்சியோடும் மறு கையில் இரும்பு கம்பியோடும் நின்று கொண்டிருந்தாள். செல்வத்தின் இதய துடிப்பு ஒரு கணம் நின்று துடித்தது. அனைவரிடமிருந்து நிம்மதி மூச்சு வெளிவந்து காற்றோடு கலந்தது. அம்மா என்று அலறல் கேட்டு திரும்பினான் செல்வம். பக்கத்தில் நின்று கொண்டிருந்த பாபுவின் முதுகில் கமலாவின் ஐந்து விரல்களும் பதிந்திருந்தது. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.